சம்பந்தம்லாம் வந்து சண்டை போடுறது, குடிக்கிறது, வேலைக்கு போகாம வெட்டியா சாப்பிடுறது தான் நம்ம வேலை. ஆனா நாலு வயசு ரோட்டில் சொல்லும் போதெல்லாம் என் சார்ஜ் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் நான் தேடும் போது சும்மா இருந்ததெல்லாம் அவன் தேட முடியாது. ஏன்னா வாலிபத்துல பிரயாத்துல கர்த்தரை தேடும் வேதத்துல எழுதிருக்குது. ஆனா தேடுறது உங்களுக்கு சமயம் வந்தா அந்த சந்தர்ப்பத்தை பிசா தடை பண்ணிடுவான். அதுன்னு ஒரு நேரம் வரும்போது தான் தேட முடியும். பிரியமானவர்களே, தாவீதன் பக்தி சொல்றாரு, நான் படுத்து நித்திரை செய்தேன், கர்த்தர் என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறார். சுகமாய் தங்க பண்ணுகிறார். ஒரு இடத்துல சமாதானத்தோட நான் படுத்து நித்திரை செய்கிறேன்னு சொல்லுகிறேன். இந்த சுகமாய் தங்க பண்ண வாழ்க்கை என் வாழ்க்கையில இல்லவே இல்லை. சமாதானத்தோடு என்ற வாழ்க்கையே இல்லை. என் வாழ்க்கையை ஒரு கண் பண்ண போகில போறது, சண்டை போடுறது, குடிக்கிறது, இப்படி சண்டை, வேலை வெட்டி வேலை போனா சமாதானம் இல்லை, அப்படி சண்டை போடுவோம். ஆனா அப்பா ஒரு மூளை, அம்மா ஒரு மூளை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. நான் தாத்தா அவர் என்னப்பா வயசான காலத்துல தாத்தா மிலிட்டரிக்காரு, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவர் திருந்துவான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எப்படி திருந்த முடியும்? அதான் அதிகமா நிறைய பேர் அதான் செய்யறாங்க. இவருக்கு கல்யாணம் பண்ணிட்டா திருந்துவான், திருந்த மாட்டான், அதிகமா பாவம் செய்து வரும். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் என் பிள்ளைக்கு பிறக்கும் போது எல்லாத்துக்கும் வியாதி, ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிக்கிறதுக்கே பெருசா இருக்கும். அப்பதான் அந்த ஆண்டரை பத்தி நான் நினைக்கிறேன். வந்து சொல்லுவாங்க வீட்டாண்ட, ஏசப்பா நல்லவருங்க, வியாதி சுகமாக்குவார், கர்த்தர் நன்மை ருசித்து பாருங்க, வருத்தப்பட்டு பார சுமக்கிற ஜனங்களை எல்லா வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில் என்ன தெரியுங்க? சுகமா, சமாதானமா, சந்தோஷம், மகிழ்ச்சியா, ஆஸ்தி அந்தஸ்தா, பிள்ளைகள் படிப்பு, எதிர்காலம், வீடு கட்டணுமா, கல்யாணம் பண்ணுமா, எதற்காக உங்க பணம் எதுக்காக செலவு பண்றீங்க அப்படின்னு அந்த சொல்லும் போதெல்லாம் நான் விட்டேன். ஆனா பிள்ளை வியாதி இருக்கும்போது வருத்தப்படும் போதுதான், வருத்தப்பட்டு பார சுமக்கிற ஜனங்களே எல்லாரும் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் சொல்லேன். இந்த இளைப்பாறுதலுக்குள்ள அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள சுகம் இருக்கிறது, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கிறது. இதெல்லாம் ஆண்டவருக்குள்ள இருக்குது, எனக்கு தெரியாது. ஆனா ஒரு வைஃப் சொன்னாங்க, ஒரு கைப்பற்றி வாங்கி போய் கொடுங்க, ஆனா சீட்டை போட்டுறாதீங்க, அது ஜீவனுள்ள வார்த்தை. பெரிய மாணவர்கள், என் தாத்தா கூட வாங்கி வருவார். மார்க்கெட்டு போனா சாரை பெட்ரோல் அது வாங்கி வருவாரு. அந்த மிலிட்டரி சார் காலி ஆயிடுச்சுன்னா அதை நான் எடுத்து படிச்சிருக்கேன். அந்த அலெக்சாண்டர் செத்து பண்ணும்போது ரெண்டு கையை அந்த அந்த பாக்ஸ் இந்த அந்த இது தூக்கி சவப்பெட்டி கையில தூக்கி அந்த கைப்பற்றி நான் படிச்சிருக்கேன். அதுல எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த எப்படி இருபத்தி ரெண்டு வருஷம் பொறுத்து என் தாத்தா மறிச்சிட்டாரு. அப்ப எங்க மனைவி ஒரு கைப்பற்றி எனக்கு கொடுத்தாங்க. அதில் வருத்தப்பட்டு பாரசுமர் ஜனங்களே எல்லோரும் எடுத்து வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாதை தருவேன். இந்த இளைப்பாதை என்னன்னு எனக்கு ரொம்ப நாளா இருந்தது. ஆனா ஆண்டரை பத்தி தெரிஞ்சு கொள்ளும்போது இந்த இளைப்பாதை ஆண்டு நல்ல ஒரு ஆசீர்வதிப்பாரு, சுகம் தருவாரு, சமாதானம், சந்தோஷம் எல்லாம் இவருக்குள்ள இருக்குதுங்க. இவர் தேடி கண்டுபிடின்னு சொல்லி. பிரியமானங்களே, அப்பதான் நான் ஆண்டு தேட ஆரம்பிச்சேன். அந்த கைப்பற்றி அட்ரஸ் போனேன். அவரு தெரிஞ்சு அவர் ஜெபம் பண்ணாரு. பாவம் உன்னை மேற்கொண்டிருப்பா, நீ குடிக்கிற சண்டை பண்ணாத போது ஒரே பரிகாரம் இந்த நாட்டுல உலகத்துல இல்லவே இல்லை. இயேசுக்கு ரத்தம் தான் பரிகாரம், விடுதலை. நீ ஒன்று செய்தால நீ முட்டி போடு, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என்னை ரட்சியும், என் ஆசீர்வதியும். ஒரே வார்த்தை தான். பிரியமானவர்களே, பாத்தீங்களா, நம்ம பணம் கொடுத்து எங்கேயும் நான் ஓடிட்டேன் பரிகாரம் தேடுறதுக்கு, ஒரு பரிகாரம் இல்லை. நல்ல காலம் கெட்ட காலம் இதெல்லாம் தேடி ஓடி இருக்கோம் பிரியமானவர்களே. ஆனா ஆண்டு இயேசு கிறிஸ்து நம்ம இலவசமாய் நம்முடைய பிள்ளைங்க நம்ம ஜீவன் நமக்கு இருக்குது இல்லை. அதனால நம்ம முழங்கால் படி இயேசுவை பார்த்து மன்னியும் ரட்சித்துக் கொள்ளும் என்று ஆசீர்வாதம் சொல்லும்போது உண்மையா பிரியமான எனக்குள்ள அந்த ஒரு சமாதானம் வந்தது. அந்த மிருகமான அந்த வாழ்க்கை முற்று மாற்ற மாற்றம் வந்தது. வாயில் இந்த ஆன்ஸ் எல்லாம் போடு, அதை தூக்கி போட்டேன். எனக்குள்ள ஒரு சமாதானம் நான் உணர்ந்தேன். வீட்டுக்கு போனேன், அவங்க வீட்லயும் அவர் சொல்லி கொடுத்த மாதிரி இயேசுவின் பாவத்தம் இதே விட்டு சொல்லிங்க, அந்த இயேசுவின் பாவத்தம் மன்னியும் மன்னின்னு சொல்லி எங்க மனைவியா இதை பார்த்து சொல்ல சொல்லாரு. அது அவங்கள சொல்ல ஆரம்பிச்சாங்க. எங்களோட ஒரு சமாதானம் வந்ததுங்க. இந்த குடிக்கிறது அந்த க- க- போறதே அந்த மறந்துட்டேன், சண்டை போட்டு மறந்துட்டேன். என்னோட சமாதானம் அந்த பாசவை சொன்னேன், ஆண்டு உன்னை உன்னை நேசிக்கிறாருப்பா. அப்புறம் படிப்படியா பிள்ளைங்க மாத்திரம்.